மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயல சோடி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். அந்த வகையில் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மூன்று பயிற்சிகளை நாம் சந்தித்து வந்தாலும் கூட எந்த விதமான நற்பலனை பெறாத ஒரு காலகட்டத்தில் நவ கிரகங்கள் நமக்கு நன்மை செய்வதற்காக ஒரு நிகழ்வை நடத்துகின்றன, ஒரு நாடகம் ஆடுகின்றன. அந்த வகையில் பார்க்கும் பொழுது அந்த குருவை பொறுத்த வரைக்கும் சனியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நிகழ்வு. அந்த பயிற்சியானாலும் கூட அவைக்கு வக்ரகதியை நிலை அடைகின்றன, பின்னோக்கி நகர்கின்றன, இல்லை என்றால் அதிசாரமாக விரைந்து சென்று திரும்புகின்றன, விரைந்து சென்று திரும்புகின்றன. அந்த வகையில பார்க்கும் பொழுது கடக குருன்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன? குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்தில் இருக்கின்றார். எங்கிருக்கின்றார்? தன்னுடைய பகை வீட்டில் இருக்கார். பகை வீட்டில் இருந்து கொண்டு அவர் என்ன பலனை தந்துவிட முடியும்? அந்த வகையில பார்க்கும் பொழுது பகை வீட்டில் இருக்கக்கூடிய, அதுவும் மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா கடக குருவாக அக்டோபர் மாதம் 18/10/2025 அதிசாரம் பெற்று திரும்பவும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம், இந்த டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி மிதுனத்துக்கு திரும்ப வருகின்றார். இந்த இடைப்பட்ட நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 48லேருந்து ஒரு 50 நாட்கள். இந்த இடைப்பட்ட நாட்கள் அவர் எந்த விதமான தாக்கத்தை தரப்போகின்றார் என்பது மிக மிக முக்கிய காரணம். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். அந்த குருவினுடைய பார்வை அபாரமானது, எத்தனை சாப பாவங்களையும் இருக்கக்கூடியது. குறிப்பா சொல்ல போனா ஒரு வாழ்க்கையில சுபகாரியங்கள் நடக்க வேண்டுமானால், ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் விளையாட வேண்டுமானால், இழந்ததை திரும்ப வேண்டுமானால் குருவின் பார்வை வேண்டும். குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு வல்லமை தானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது குருவினுடைய பார்வைன்னு எடுத்தீங்கன்னா 5, 7, 9. அந்த வகையில இந்த குரு பகவான் அதிசாரமாக வந்து இப்போ வந்து கடகத்துல தங்கி இருக்கார். இந்த இடைப்பட்ட காலம் என்ன அற்புதம் விளைய போகின்றது, கண்டிப்பாக நடக்குங்க. என்னுடைய அனுபவத்துல அறிவு, திறமை, ஆற்றல் இருந்தாலும் கூட நாம் சில நேரங்களில் திறமையற்று போகின்றோம். காரணம், திறமை இருந்தும் அந்த திறமையை வெளிப்படுத்த முடியாத ஒரு செயலில் தானே நம்ம இருக்கோம். அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த மனித மனம் இறைவனையும் இறைவன் சார்ந்த அந்த ஜோதிடத்தையும் நாடுகிறது. ஜோதிட பயிற்சி இந்த பார்த்தீங்கன்னா இந்த சோழி பிரசனம் என்பது ஒரு அற்புதமான கலை. இது வந்து பொது பலன் தாங்க, பொது பலன் தான். நீங்க முழுமையாக தனிப்பட்ட முறையில் உங்க பலன் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய நம்பர் இருக்கு. நீங்க என்னோடு தொடர்பு கொண்டு என்னோடு தனிப்பட்ட முறையில் நேரில் சந்தித்து உங்களுடைய பலாபலனை தெரிந்து கொள்ளலாம். பார்ப்போமா? ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு ராசிக்குமான பலாபலன்கள். மேஷம் தொடங்கி மேஷத்தை தலையாக கொண்டால் மீனத்தை பாதமாக கொள்வார்கள். அந்த வகையே இல்லை, மேஷத்தில் தொடங்கி மீனம் வரை 12 ராசிகளுக்கும் தனித்தனியாக குரு அதிசார பலன்களை இறையருளாலும் குருவருளாலும் சொல்ல தொடங்குகின்றேன். மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணும்னு கேட்டுக்கிறேன். காரணம் என்னன்னா, திருத்தணியில் அமைகின்ற அந்த சனி பகவானுடைய ஆலயம் நல்ல முறையில் நடைபெறுவதற்கு ஒரு தீபம் ஏற்ற புண்ணியம் இந்த மாயன் மயனை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலமாக கிடைக்கும். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யகிரா விஷ்ணு மாயனுடைய பரிபூரணமான ஆசி இதை கேட்கின்ற பார்க்கின்ற உங்க வாழ்க்கையில நிறையும். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரி, எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யகிரா விஷ்ணுமாயனுடைய ஆசி பரிபூரணமான அந்த குரு அதிசார பயிற்சியில் உங்களுக்கு கிடைக்கணும். அந்த வகையில பார்க்கும்போது கடகராசி, கடகத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் எத்தனையோ வேதனைகளும் சோதனைகளும் துன்பங்களும் துயரங்களையும் மொத்தமாக அனுபவித்து வந்தீர்கள். அதாவது கிரகங்கள் பயிற்சியானச்சி ஒழிய எங்கள் வாழ்க்கையில எந்த பயிற்சியும் ஆகவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கெல்லாம் ஒரு அருமையான கடுமையான மழை, அந்த நேரத்தில் ஒரு கொடை கிடைச்ச மாதிரி தான். கடுமையான தாகம் ஏற்படும் பொழுது கொஞ்சம் தண்ணி கிடைச்ச மாதிரி தான். பசியின் மிகுதியினால களைத்து போகும் என்று ஒரு கவலம் சாதம் கிடைத்தது போலதான் ஒரு அருமையான காரணம். காரணம் என்னன்னா, அதாவது அந்த வேகம் என்பது நமக்கு மட்டுமல்ல, கிரகங்களும் சில நேரத்தில் செய்கின்றன. அது நம்ம என்னுடைய அனுபவத்துல இந்த அதிசார பயிற்சி ஒரு அற்புத பலன் என்று சொல்வேன். கடந்த காலத்தில் நம்ம குரு பயிற்சி பார்த்தோம், சனி பயிற்சி பார்த்தோம், ராகுகேது பயிற்சியுமே பார்த்து விட்டோம். ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி அந்த தனிப்பட்ட கிரகத்தினுடைய பயிற்சி மட்டுமே பலனை தந்து விடாது. அதே நேரத்தில் மற்ற கிரகத்தினுடைய பயிற்சியை நம்ம பார்க்கணும். அந்த வகையில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகம் நோக்கி நகர்கின்றார், வேகமாக வருகின்றார். அந்த வர்றார், வந்ததுக்கு மட்டும் இல்லைங்க, அவர் என்ன செய்யறாரு பார்த்தீங்களா, கடகத்துக்கு ஒரு 48 நாள் இருக்காருங்க. என்ன அருமை பாருங்க. கவலைப்படாத, தைரியமா இரு, நான் இருக்கிற, நீயே கவலைப்படுற என்று சொல்லக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை சொல்வார்கள் பெரியவர்கள் அந்த காலத்துல. தாயோடு சுவையும் தந்தையோடு துணையும் மனைவியோடு மானமும் குருவோடு எல்லாம் போனது என்பார்கள். ஆனால் எந்த இழந்தாலும் திரும்ப போன எல்லாவற்றையும் திரும்ப தருகிற சக்தி குருவுக்கு உண்டு. இதுவரை கடகராசியில் சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டிற்கும் ஒரு விடிவு காலம் என்றுதான் என்னுடைய சோழி பிரசனம் சொல்ல போகின்றது என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்க்கும்பொழுது கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நாடு, கடகராசி இருக்கக்கூடிய பூசம், கடகராசி இருக்கக்கூடிய ஆயில்யம். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரி, கடகத்தை பொறுத்த வரைக்கும் அது இருக்கக்கூடிய புனர்பூச 4 பூசம் ஆயில்யம் அருமையான ஒரு நல்ல சந்தர்ப்பம். இந்த ராசியில் இருக்கக்கூடிய குறிப்பாக பார்த்தீங்கன்னா புனர்பூச 4 பூசம் ஆயில்யம் இதில் இருக்கக்கூடிய பெண்கள் சற்று கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிகளிடையே ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். கருத்து வேறுபாடு ஏற்பட்டுக்கிட்டு சிலருக்கெல்லாம் பிரிந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை விதியோ வினையோ அமைத்துவிடும். கவனமாக இருந்தால் போதும், நிதானமாக இருந்தால் போதும், விட்டு கொடுத்துட்டீங்கனாலே போதும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது என்னை பொறுத்தவரை இந்த கடகராசிக்கு இந்த குரு அதிசார பயிற்சி அற்புதமான பலனத்தை தரப்போகின்றது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களுடைய இருப்புன்னு பார்த்தீங்கன்னா கடகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ குரு சனி பகவானும் வக்ரத்துல தான் இருக்கார். குரு பகவான் அதிசாரத்தில் இருக்காரு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில இருக்காரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது எப்போ வக்ர நிவர்த்தி ஆகிறாருன்னா நவம்பர் மாதம் 14ஆம் தேதி 15ஆம் தேதி. இந்த இடைப்பட்ட காலம் குறுகிய காலமாக இருந்தாலும் கூட கொஞ்சம் கவனமாக நிதானமாக பொறுமையாக இருந்து விட்டாலே போதும். எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிக்கணும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சூழ்நிலை தான். பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களும் அப்படித்தான் இருக்க வேண்டும். சிலரெல்லாம் சூழ்நிலையின் காரணமாக தொழில் ரீதியாக மன ரீதியாக குடும்பத்தை பிரிந்து நகர்கின்ற ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையும். அதே நேரத்தில் கணவன் மனைவிக்குள்ள அந்த ஒரு அந்யோன்ய குறைபாட்டை நீக்குகின்ற தன்மை களத்திரகாரகன் சுக்கிரனுக்கு உண்டு. அந்த நிகழ்வை பார்க்கும் பொழுது இந்த குரு அதிசார பயிற்சி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் துலாமிலிருந்து விருச்சிகத்துக்கு 27ஆம் தேதி மாறுகின்றார்கள். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆகின்ற காலமும் நவம்பர் மாதம் 15. களத்திரகாரன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு 9/10/2025 அவர் பயிற்சியாகின்றார். சூரியன் கர்மகாரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் கன்னியிலிருந்து துலாமுக்கு பயிற்சியாகின்றார். ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் ராகு மீனத்திலிருந்து கும்பத்துக்கு பயிற்சியாகின்றார். கேது கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு பயிற்சியாகின்றார். இப்படி கிரகங்கள் பயிற்சியாகின்ற ஒரு காலகட்டத்தில் தான் அந்த குரு அதிசார பயிற்சி நடைபெறுகின்றது. என்னுடைய அனுபவம், என்னுடைய சூழ்நிலை, என்னுடைய சோதி பிரச்சனை. இதில் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள் கவலையே பட வேண்டாம். பட்ட பாட்டிற்கும் திண்டாடிய திண்டாட்டத்திற்கும் இழந்ததற்கு ஈடு செய்கின்ற ஒரு அருமையான காலம். அதாவது நாம் கீழே விடுறத பார்க்கறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. எத்தனை பேர் நம் வாழ்க்கையில துணையாக வரப்போகின்றார்கள், உதவி செய்ய போகின்றார்கள். கவலையே பட வேண்டாம். அந்த நிலையை உங்களுக்கு உயர்த்தும். இந்த அதாவது நல்ல ஒரு திருமண யோகம். அந்த திருமண யோகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காதல் திருமணமோ பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமோ அந்த திருமணம் நல்ல முறையில் நடப்பதற்கான அருமையான ஒரு சந்தர்ப்பங்கள் அமையும். பிள்ளைகள் மத்தியில் ஒரு பேரும் புகழும் ஏற்படும். பிள்ளைகள் மத்தியில் ஒரு வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை, புதுமனை வாங்குகின்ற ஒரு சூழ்நிலை அத்தனையும் அமையும். காரணம் செவ்வாய். அதாவது இந்த குரு அதிசார பயிற்சியில குரு மட்டுமே அல்ல, செவ்வாயும் துணை இருப்பதனால புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவர். செவ்வாய் துணை இருப்பதனால இதுவரை நீங்கள் பிறரை புரிந்து கொண்டது போக உங்களை பிறர் புரிந்து கொண்டு உங்க வாழ்க்கையில வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அரசாங்கத்திலிருந்து நல்ல ஆதரவுகள் கிடைக்கும். அரசாங்கத்திலிருந்து ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும். ஆனால் அதே நேரத்தில் அரசு துறையில வேலை செய்கிறவங்க மிக மிக கவனமாக, மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அரசு துறை மட்டுமல்ல, மருத்துவத்துறையில் இருப்பவர்கள் கூட கவனமாக இருக்க வேண்டும். பேர் கெடுவதற்கான சூழ்நிலை இருப்பதனால கவனமாக இருக்கணும். அந்த சூழ்நிலையை உருவாக்குபவர்கள் யார் பார்த்தா ராகு கேது தான். அதனால எச்சரிக்கையாக இருக்கலாம். அதீத ஆசையின் காரணமாக தவறான மனோநிலையை நோக்கி நகர்கின்ற சூழ்நிலை இருப்பதனால கவனமாக இருந்து விடுங்கள். அதே நேரத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் தலைக்கு வந்தது தலைப்பாயோடு போச்சு என்பதை போல குரு துணை இருப்பதனால், குருவினுடைய அருள் இருப்பதனால் இந்த குரு அதிசார பயிற்சியில நற்பலன்களை பெறக்கூடிய ஒரு நல்ல நிலை இந்த கிட்டும். அதே நேரத்தில் மூன்று நிலைன்னு சொல்வார்கள். மூன்று ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த ஜோதிடம் மூன்றை வைத்தே கணிக்கப்படுகின்றது. ஒரு மனிதனுக்கு எந்த பலம் வேணும்னா செல்வ பலமெல்லாம் அப்புறம் தாங்க, பட்டம் பதவியெல்லாம் அப்புறம் தான், தேக பலம். அந்த தேக பலம் சற்று குறைந்து இருப்பதனால உடல் ரீதியான சில பிரச்சனைகளை வர இருப்பதனால கவனமா இருங்க. ஏன்னா உடல் நிலை தான் நமக்கு முக்கியம். கோடி கோடியா சொத்து இருந்தாலும் பட்டமும் பதவியும் இருந்தாலும் உடல் சரியாக இல்லை என்றால் அனுபவிக்க முடியாது. உடல் சுவரை வைத்தே சித்திரம் வரைய வேண்டும் என்பதனால உடல்நிலையில ரொம்ப கவனமா இருங்க. உங்க உடல்நிலை மட்டுமல்ல, கணவன் மனைவி பிள்ளைகள் பெற்றோருடைய உடல்நிலையில கவனமா இருங்க. இதுவரை இருந்து வந்த விரைய செலவுகள் எல்லாம் படிப்படியாக குறையும். முக்கியமா ஒண்ணு சொல்லணும், இந்த குரு அதிசார பயிற்சியில 48 நாள்ல வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளும் நல்ல சந்தர்ப்பமும் அமையும். கூட்டு தொழில் செய்பவர்களும் புதிய முயற்சியில் ஈடுபடுபவர்களும் கொஞ்சம் கவனமாக ஈடுபட்டாலே போதும். மற்ற வகையில் பார்க்கும்பொழுது இந்த குரு அதிசார பயிற்சி ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய அற்புதமான ஒரு பயிற்சியாக தான் இருக்கும். அதே நேரத்தில் தெய்வ பலத்தும் சற்று இருந்தால் நன்றாக இருக்குமே என்பதைத்தான் சொல்கின்றது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான், இந்த குரு அதிசார பயிற்சி கடக குருவாக இருப்பதனால மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அடைவீர்கள். கவலையே பட வேண்டாம். அந்த குறுகிய கால சந்தர்ப்பம் தாங்க. ஒரு மனிதனுக்கு சந்தர்ப்பம் கொஞ்சம் இருந்தால் கூட அதை பிடிச்சிட்டு மலமலன்னு வெற்றி நோக்கி நகர்கிற ஒரு அருமையான வாய்ப்பு. ஏமாற்றங்களை சந்தித்து வந்து அதாவது ஒரு முடிவு எடுக்க முடியல, ஒரு மனோதைரியம் இல்லை, அப்படிப்பட்ட சூழ்நிலையில நல்ல ஒரு மனோதைரியமும் ஒரு திடமான முடிவு எடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு சந்தோஷமான காலமாகத்தான் இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு அமைகின்றது. அதே நேரம் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். நான் ஏன் இந்த ஆலயத்தை கடகராசிக்கு சொல்றேன்னா, இங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு உங்க கையினாலேயே அபிஷேகம் செய்யுங்கள். காரணம் என்னன்னா, கடகத்தை பொறுத்த வரைக்கும் பாக்கிய சனியாக இருக்கின்றார். அடுத்தது நீங்க அஷ்டம சனியை நெருங்க போகின்றீர்கள். ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டாலே அவர் அஷ்டம சனியாகி விடுவார். அதனால வருமுன் காப்பது நல்லதல்லவா? சாட்சிக்காரன் காலை விட சண்டைக்காரன் கால் சிறப்பு என்பதை போல சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பயம் வேண்டாம், கலங்க வேண்டாம். அவர் உங்க வாழ்க்கைக்கு பக்க துணையாக இருப்பார். அந்த வகையில பார்க்கும் வரைக்கும் நல்ல ஒரு மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு பயிற்சியாகத்தான் இந்த அதிசார குரு பயிற்சி அமைகிறது.